ஒரு டார்ச்சோட ஒரு லைட்டோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருட்டில் இருக்கும்போது அதை ஆன் பண்ணால் நம்மளுக்கு வந்து வெளிச்சம் தருது. இதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது இருட்டாக இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகள், கவலைகள், டிப்ரெஷன்ஸ், இல்லை ஏதாவது ஒரு வியாதி, எந்த ஒரு பிரச்சனையாக அந்த இருட்டு போல் என்ன ஒரு பிரச்சனை நம்மளுக்கு இருந்தாலும் சரி, ஏசப்பா நம்மளோட வாழ்க்கையில் இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். யோவான் 1:9 பாருங்கள், உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. ஆமாங்க, எவ்வளோ இருட்டாக இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் டார்ச் யூஸ் பண்ணும்போது அந்த இடம் வெளிச்சமாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா, தப்பு செஞ்சுருக்கீங்களா தப்பு செய்யலையா, எதுவுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து ஏசப்பா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது, ஏசப்பா இடத்துல நீங்கள் பாவ மன்னிப்பு பெறும்போது, ஏசப்பா பாரபட்சம் பார்க்காம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார், எல்லாரையும் பிரகாசிக்க பண்ணுவார். எனக்கு ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏசப்பாவை விட்டுறவே விட்டுறாதீங்க. கெட்டியமாக பிடிச்சு கொள்ளுங்க, பிரகாசமான வாழ்க்கையை வாழுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமீன்.